உண்மைகளை உரக்க சொல்லும் iNews 360 கோணத்திலும் நடுநிலை செய்திகள்.
கிருமிகளை அழிக்கும், நோய்கள் வராமல் தடுக்கும். வாங்குங்கள் welcome phenyl மற்றும் கிளீனிங் பொருட்கள் உங்கள் வீட்டு அருகில் கடைகளில் கிடைக்கும்.
சட்டப்பேரவையில் அரசு தயாரித்த உரையை ஆளுநர் அவர்கள் வாசிக்க மறுத்ததற்கான காரணங்கள். ஆளுநரின் ஒலிங்கி மை மீண்டும் மீண்டும் அணைக்கப்பட்டது மற்றும் அவர் பேச அனுமதிக்கப்படவில்லை. தயாரிக்கப்பட்ட ஆளுநர் உரையில் ஆதாரமற்ற பல கோர்களும் தவறான தகவல்களும் இடம்பெற்றிருந்தன. மக்களை பாதிக்கும் பல முக்கிய பிரச்சினைகள் புறக்கணிக்கப்பட்டுள்ளன. மாநிலம் ரூபாய் 12 லட்சம் கோடி அதிகமான பெரும் முதலீடுகளை ஈர்த்துள்ளது என்று கூற்று உண்மை எட்டாத தொலைவில் உள்ளது. வருங்கால முதலீட்டாளர்களுடனான பல புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் காகித அளவிலேயே உள்ளன. உண்மையான முதலீட்டு அதில் ஒரு சிறு பகுதி மட்டுமே. தரவுகள் முதலீட்டாளர்களுக்கு தமிழ்நாடு குறைவான ஈர்ப்பு மிக்க மாநிலமாக மாறி வருவதை காட்டுகின்றது. 4 ஆண்டுகளுக்கு முன்பு வரை மாநிலங்களில் அந்நிய நேரடி முதலீட்டை பெறுவதில் தமிழ்நாடு நான்காவது பெரிய மாநிலமாக இருந்தது. இன்று அது ஆறாவது இடத்தில் நீடிக்கவே போராடுகிறது. போக்சோ பாலியல் வன்கொடுமை சம்பவங்கள் 55 சதவீதத்துக்கு மேலாகவும், பெண்களுக்கு எதிரான பாலியல் சீண்டல் சம்பவங்கள் 33 சதவீதத்துக்கு மேலாகவும் அபாயகரமாக அதிகரித்துள்ளது. போதிலும் பெண்களின் பாதுகாப்பு பிரச்சினையை முற்றிலும் புறக்கணிக்கப்பட்டுள்ளது. போதைப் பொருள் மற்றும் போதை மாத்திரைகளின் பரவலான பழக்கம் மற்றும் பள்ளி மாணவர்கள் உள்பட இளைஞர்களிடையே போதைப் பொருள் துஷ்பிரயோக வழக்குகளின் கூர்மையான அதிகரிப்பு ஒரு மிக தீவிரமான கவலையாகும். போதைப் பொருள் பழக்கத்தால் ஒரே ஆண்டில் 2000 பேர், அவர்களின் பெரும்பாலானோர் இளைஞர்கள், தற்கொலை செய்துள்ளனர். இது நமது எதிர்காலத்தை மிக தீவிரமாக பாதிக்கிறது. இவை வெகு சாதாரணமாக புறக்கணிக்கப்பட்டுள்ளன.